இந்த அலட்சியம் என்கிற நோய் பொதுவாக மனிதர்களிடம் ஏற்பட்ட போது அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி சூரத்துல் அன்பியாவினுடைய முதலாவது வசனத்தில் சொல்லுகிறான், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். மனிதர்களுக்குரிய கேள்வி கணக்கு நாள் நெருங்கிவிட்டது, ஆனால் அவர்கள் கஃப்லத்திலும் புறக்கணிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். கஃப்லத், இப்போ கஃப்லத் என்றால் அலட்சியம். இப்போ மனிதர்களுக்குரிய கேள்வி கணக்கு நாள் நெருங்கிவிட்டது, ஆனால் அவர்களிடம் அலட்சியம் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். புறக்கணிப்பு இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இது ஒரு எச்சரிக்கை. இப்போ மறுமை நாள் நெருங்குகிறது என்றால் மக்கள் ஒரு பயத்தோடு சீரியஸாக மிக கவனமாக அவர்கள் செயற்பட வேண்டும். ஆனால் மறுமை நாள் நெருங்குகிறது, அவர்கள் பொடுபோக்காக அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். இது ஒரு எச்சரிக்கை. அதே போல் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சூரத்து ரூமிலே சொல்லும் போது, யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா வஹும் அனில் ஆஹிரத்தி காஃபிலூன். இந்த மக்கள் உலக விஷயங்களை நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். உலக விஷயத்தின் வெளிப்படையான அம்சங்களை எல்லாம் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். ஆனால் மறுமையுடைய விஷயத்தில் அவர்கள் அலட்சியமாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இதெல்லாம் அல் குர்ஆன் இறங்குகிற காலத்தில் இருந்த நிகழ்வுகளை அல்லாஹ் சொல்வது. இப்ப இன்று நாம் பார்த்தாலும் இந்த வசனம் இன்று இறங்கியது போல நம்முடைய நிலைமைகளை சித்தரிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அன்று அல்லாஹு தஆலா சுட்டி காட்டியது பெரும்பாலும் முஸ்லிம் அல்லாதவர்களை. மறுமை நாள் நெருங்கிவிட்டது, மக்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னது முஸ்லிம் அல்லாதவர்களே. அதே போல அவர்கள் உலக விஷயங்களை நன்றாக அறிந்திருக்கிறார்கள், ஆனால் மறுமையுடைய விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று அன்று சொன்னதும் முஸ்லிம் அல்லாதவர்களை. அதே போல சூரத்து அல் ஆராஃப் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் போது, வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களிலும் மனிதர்களிலும் அதிகமானவர்களை நாம் நரகத்திற்கென்றே படைத்திருக்கிறோம். காரணம் என்ன? அப்ப மனிதர்களிலும் ஜின்களிலும் அதிகமானவர்கள் நரகம்தான் போவார்கள். அப்படி அவர்கள் அதிகமாக நரகம் போவதற்குரிய காரணம், லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இதயங்கள் இருக்கின்றன, அந்த இதயங்களை கொண்டு அவர்கள் விளங்க மாட்டார்கள்.
உணர்வு பெற மாட்டார்கள். வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கின்றன, பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன, கேட்க மாட்டார்கள். உலாஇக கல் அன்ஆம், இதயமிருந்தும் அதை கொண்டு விளங்காமல் சிந்திக்காமல் இருக்கிறவர்கள், கண்ணிருந்தும் பார்க்காமல் இருக்கிறவர்கள், காதிருந்தும் கேட்காமல் இருக்கிறவர்கள் அன்ஆம் போன்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உலாஇக கல் அன்ஆம். அன்ஆம் என்றால் கால்நடைகள் என்பது அர்த்தமாகும். கால்நடைகள் என்று சொல்லும்போது ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவை. இப்ப இப்படி இதயமிருந்தும் சிந்திக்காமல், கண்ணிருந்தும் பார்க்காமல், காதிருந்தும் கேட்காமல் இருக்கிறவர்கள் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவர்கள் என்று சொல்லிவிட்டு திரும்ப சொல்கிறான், பல்ஹும் அதல், இல்லை அதை விடவும் அவர்கள் மோசமானவர்கள், வழிகட்டவர்கள். உலாஇக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தான் அலட்சியமானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா. இதுவும் யாரை சொல்கிறது? முஸ்லிம் அல்லாதவர்களை தான் சொல்கிறது. ஆனால் இந்த வசனங்கள் இது போன்று நிறைய வசனங்கள் வருகின்றன. இவைகளை எல்லாம் இன்று நம்முடைய சமுதாயத்தில் நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது நம்முடைய சமுதாயத்துக்கு பொருந்துகிறது. சுப்ஹானல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பொருந்துகிறது. நம்முடைய சமுதாயத்தை மிகப்பெரிய ஒரு அலட்சியம் ஆக்கிரமித்திருக்கிறது. உண்மையிலே அல்லாஹ் நம்மை பார்த்து என்ன கேட்கிறான்? பொதுவாக மனிதர்களை பார்த்து கேட்கிறான், அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா, சூரத்துல் முஃமினூனில் அல்லாஹ் கேட்கிறான், உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் இந்த உலகத்தில் நாம் தற்செயலாக வந்தவர்கள் அல்ல, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்கள். படைத்தவன் கேட்கிறான், உங்களை நான் வீணாக படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை. வமா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா லாஇபீன், வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்ட இடைப்பட்டவற்றையும் விளையாட்டாக நாம் படைக்கவில்லை. அதே போல பாத்திலா என்று இன்னும் ஒரு இடத்திலே சொல்கிறான், வீணாக படைக்கவில்லை என்கிறான். அப்ப வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தையும் ஒரு அர்த்தத்தோடு அல்லாஹ் படைத்திருக்கு. ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம். ஒரு எறும்பு வீணாக படைக்கப்படவில்லை, ஒரு துரும்பு வீணாக படைக்கப்படவில்லை, ஒரு அணு வீணாக படைக்கப்படவில்லை, காடுகள் வீணாக படைக்கப்படவில்லை, கடல்கள் வீணாக படைக்கப்படவில்லை, மலைகள் வீணாக படைக்கப்பட, இந்த உலகத்தில் எதுவுமே வீணாக படைக்கப்படவில்லை. இது நம்ப வேண்டும் நம்ம. இந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, படைத்தவன் சொல்கிறான், இந்த உலகத்தில் எதையுமே, இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே நாம் வீணாக படைக்கவில்லை, எல்லாமே ஒரு அர்த்தத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறது.
நம்மிடத்தில் சொல்லுகிறான், மனிதனை பார்த்து சொல்லுகிறான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்கென்று அவனே படைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப பூமியில் உள்ள அனைத்தும் படைக்கப்பட்டிருப்பது யாருக்காக? மனிதனுக்காக, நமக்காக. இப்ப நம்மை பார்த்து என்ன கேட்கிறான்? அஃப ஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, உங்களை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இப்ப அல்லாஹு தஆலா நம்மை வீணாக படைக்கவே இல்லை, ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மூமின்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபிர்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லது மறுக்கிறவர்கள், விஷயம் தெரிந்து மறுக்கிறவர்கள் காபிர்கள். அப்ப காபிர்களை பார்த்து அல்லாஹு தஆலா இவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள், இவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஆனால் இன்று நம்முடைய சமுதாயத்தை பார்த்தால் இந்த அலட்சியத்தில் மிக பெரும்பாலான மக்கள் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவது ஈமானுடைய விஷயத்தில் மிகப்பெரிய அலட்சியம் இருக்கிறது. அர்கானுல் ஈமான் தெரியாத நிலையில் நம்முடைய சமுதாயத்தில் மிக பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்கள். சில கிராமப்புறங்களுக்கு நம்முடைய சகோதர சகோதரிகள் தாவாவுக்கு செல்வார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிலே சில சகோதர சகோதரிகள் இப்படி நல்ல பின்தங்கிய கிராமங்களுக்கு போய் வந்து நம்மிடம் சொன்ன செய்தி, அந்த மக்களுக்கு எதுவுமே தெரியாது, கலிமாண்டா கூட தெரியாது. ஈமானை பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. ஆனால் யார் அவர்கள்? முஸ்லிம்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பது என்னென்றால், இஸ்லாம் என்று சொன்னால் தகடு தாயத்து, துஆ, ஃபாத்திஹா, வேற ஒன்றும் கிடையாது. வீட்டில் குழந்தை பிறந்தால் ஒரு ஃபாத்திஹா, அதுக்கு ஒரு ஹஜரத் இருப்பார். அதே போல வீட்டில் ஒருவர் வயதுக்கு வந்தால் அதுக்கு ஒரு ஃபாத்திஹா, அதுக்கு ஒரு ஆள் நிற்கும். கல்யாணம் என்று அதுக்கு ஒரு ஃபாத்திஹா, மௌத்துண்டு அதுக்கு ஒரு ஃபாத்திஹா. இந்த ஃபாத்திஹாக்களும் துஆக்களும் தகடு தாயத்துக்களும் இசுமசுமாக்களும் தான் இஸ்லாம் என்று நினைத்து அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த போய் வந்த சகோதர சகோதரிகள் சொன்னார்கள், ஒரு ஊருக்கு போயிருக்கிறார்கள், நிறைய பெண்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது. அதிகமான மக்களுக்கு, அந்த இடத்துல கூடின அதிகமான பெண்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது. நமக்கு அது கற்பனை பண்றதுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது, பொய்யா இருக்கும் போல இருக்குது. ஆனா அவர்கள் உண்மையாக என்று உறுதியாக சொன்னார்கள், நம்பகமானவர்கள். அப்ப நம்முடைய மக்கள் ஏன் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற விஷயத்தில் மிகப்பெரிய அலட்சியத்தோடு இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம்.